ஒருக்கா கட்டல் எடுத்தீங்கன்னா லைஃப் லாங் வந்து கட்டல் வர்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்ம சேனலை பார்த்துட்டு வர்ற எல்லா கஸ்டமருக்குமே பார்த்தீங்கன்னா இதுல இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை ஃப்ரீயா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. ஆன்லைன்ல வாங்குற அதே வேக் ஃபிட் மேட்ரஸ் நல்ல குவாலிட்டியாவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே சேர்த்தியே காம்போவா வெறும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. காலையில புக் பண்ணீங்கன்னா ஈவினிங் வந்து உங்க வீட்டுக்கே நம்ம கொடுக்குற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். மோஸ்ட்லி எல்லா கடையிலயும் பாத்தீங்கன்னா ஆறுக்கு மூணு வரைக்கும் வச்சிருப்பாங்க. ஆனா நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஏழுக்கு நாலு வரைக்குமே வச்சிருக்கிறோங்க. இதுல என்ன உங்களுக்கு எம்ஆர்பி அதுல இருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரியான உங்களுக்கு இந்த சிஎன்சி கட்டிங் வச்சு பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு ஃபுல் தேக்கு எல்லாமே இப்படிதான் இருக்கும். ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்க்ளூடிங் ஸ்டூலோடவே வந்துடும். குஷன் சோஃபால இருக்கிற கம்ஃபர்டபுள் உங்களுக்கு இந்த சோஃபாலையும் கிடைக்கும். சிட்டிங் பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் பேக்ல ரெக்ரானுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஹையஸ்ட்டுங்க. சோஃபா மாடல் நீங்க எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அகலமெல்லாம் நாலரை அடி கொடுத்து நம்ம பண்ணியிருக்கிறோங்க. த்ரீ சீட்டர் சோஃபாங்க. இது ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. டூ டோர் வார்ட்ரூப்புங்க. இப்போ ஆஃபர்ல தீபாவளி முடியிற வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஒரு ஒன்பது ஐநூறுக்கு three plus one plus one full செட்டே நம்ம கொடுத்துட்றோங்க. நம்ம கிட்ட ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நீங்க ரெண்டு சேர் வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு பெஞ்சா கொடுங்க அப்படின்னாலும் நாங்க போட்டு கொடுத்துருவோம். சிட்டிங் ஃபுல்லாவே நல்ல பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் வச்சு நல்ல ரெக்ரான் ஹேண்டில் வச்சு நம்ம கொடுக்குறோங்க. கால் திக்னஸ் பாருங்களேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாலுக்கு நாலு தூண் மாதிரி இருக்குங்க. ஹெட் ரெஸ்ட் வரைக்கும் சாயிர மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாடல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. குஷன் வேணாலும் வச்சுக்கலாம், உட் வேணாலும் வச்சுக்கலாம். லோ ரேஞ்சில இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா மாடலுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாமே நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சருங்க. அதனால நீங்க என்ன கஸ்டமைஸ் கேட்டீங்கனாலும் அந்த கஸ்டமைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. பஜாஜ் ஃபினான்ஸ்ல டவுன் பேமெண்ட் இல்லாம நீங்க எடுத்துக்கலாமுங்க. எந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் கிடையாதுங்க. சிட்டிங் ஃபுல்லா பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் தான் போட்டிருக்கிறோம். மெயினா வந்து நம்ம டிவி யூனிட்ல பாத்தீங்கன்னா ஏழுக்கு ஏழு, ஏழுக்கு ஆறு, எட்டுக்கு எட்டு வரைக்குமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கிறோங்க. கிளாசி ஃபினிஷ்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா உங்களுக்கு சோஃபா வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இது கஸ்டமைஸுங்க. ஒரு கஸ்டமர் டூ சீட்டர் மட்டும் கேட்டாங்க, அதுக்காக நம்ம பண்ணி வச்சிருக்கிறோங்க. ஸ்டார்டிங் வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அஞ்சுக்கு ஆறு சைஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நான் ரொம்ப கம்ஃபர்டபுளான ரெக்லைனர் வேணும் அப்படின்னா வெறும் உங்களுக்கு பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. குவாலிட்டியாவும் அதே சமயம் ரொம்ப சீப்பாவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நீங்க இதை சோஃபாவாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கம் பெட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் ஆஃபர்ல வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. தீபாவளிக்கு நம்ம எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போட்டிருக்கிறோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஃபுல்லாவே கட்டல் செக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹெவியான கட்டலுங்க. ஆறு அரைகால் கட்டல், இந்த மாதிரி பில்லர் மாதிரி இருக்கும். ஒருக்கா கட்டல் எடுத்தீங்கன்னா லைஃப் லாங் வந்து கட்டல் வர்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் தீபாவளி வரைக்கும் பஜாஜ் ஃபினான்ஸ்ல உங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எதுவுமே இல்லாம நீங்க எடுத்துக்கலாம். பஜாஜ் கார்டு ஹோல்டரா இருந்தா போதும், கட்டல் நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து இஎம்ஐ மட்டும் நீங்க பே பண்ற மாதிரி இருக்குங்க. அந்த டவுன் பேமெண்டே இல்லாம எடுத்துக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எதுவுமே இல்லாம பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியா நாலுக்கு நாலு லெக் போட்டு பண்ணிருக்கிறோங்க.
இது மாதிரி தேக்குலயே உங்களுக்கு ஹெட் சைடு ஸ்டோரேஜ் மாடல் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இது பாருங்களேன், இதெல்லாம் பாருங்க மூணு கொண்டு மாடலுங்க. இதெல்லாம் நல்லா ஹெவியா இருக்குங்க. நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கிற கட்டல் தேக்கு கட்டல் வந்து பாத்தீங்கன்னா கட்டல் ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போ குயின் சைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். கிங் சைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி ஹெட் போர்டுல உங்களுக்கு குஷன் வச்ச கட்டல் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலா மற்ற பக்கம் எல்லாமே பிளைவுட் எம்டிஎஃப் அந்த மாதிரி கொடுப்பாங்க. நம்ம கடையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே தேக்குலயே நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்பர் வந்து சின்ன சின்ன ரீப்பர் வச்சு ஒண்ணுக்கு ஒன்று சைஸ்ல வச்சு நம்ம பண்ணியிருக்கிறோங்க. இந்த மாதிரி ஹெட் போர்டு ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி யூ பேட்டர்ன்ல வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்களேன், உங்களுக்கு எக்ஸ் டைப்ல நம்ம பண்ணியிருக்கிறோங்க. கலர் வந்து பாத்தீங்கன்னா தேக்குலயே லைட் வால்நட் கட்டல் கலர் வேணாலும் பண்ணிக்கலாம், மகாகனி கலர் வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வேக் ஃபிட் மேட்ரஸும் நம்ம கிட்ட அவைலபிள். ஆன்லைன்ல வாங்குற அதே வேக் ஃபிட் மேட்ரஸ் நல்ல குவாலிட்டியாவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரீபோஸ்ங்க, ரீபோஸ் மேட்ரஸ் போட்டு மெமரி ஃபோம்ல பண்ணியிருக்கிறோம். இதுல என்ன ஒரு இதுன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமர் லென்த்தா இருப்பாங்க, ஹைட்டா இருப்பாங்க. அகலம் எங்களுக்கு ஏழு அடி லென்த் வேணும் அப்படின்னு கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இதுல அகலம் வந்து எட்டு அடி வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் நாங்க பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த மாதிரி கட்டெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுல் தேக்குங்க. மோஸ்ட்லி நம்மளோட கட்டல் எல்லாமே தேக்கு கட்டல் தான் அதிகமா நம்ம வச்சிருக்கிறோங்க. இதை ஃபுல்லாவே தேக்குல தேக்குல வந்து கலெக்ஷன்ஸ் வந்து யூனிக்கா ஒரு அளவான கலெக்ஷன்ஸ் தான் எல்லா பக்கம் இருக்கும். நம்ம கிட்ட மட்டும் தான் பாத்தீங்கன்னா லைவா அறுபது மாடல் வந்து நம்ம லைவா பார்க்கலாமுங்க. நீங்க அதுல இருந்து நீங்க ஏதாவது ஒரு கட்டல் காலையில புக் பண்ணீங்கன்னா ஈவினிங் வந்து உங்க வீட்டுக்கே நம்ம கொடுக்குற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி மாடல்லாம் பாருங்களேன், சென்டர்ல ஹார்ட் போட்டு உங்களுக்கு தேக்குலயே நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோங்க. நம்ம கிட்ட மேட்ரஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பிராண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. எல்லா இதுலயுமே உங்களுக்கு உள்ள என்ன ஸ்பெக் இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவோம். இல்ல எங்களோட பிராண்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்கலாமுங்க. இதெல்லாம் பாருங்க, இது ஃபுல்லா ஹெட் போர்டு குஷன் கட்டல். இந்த மாடல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருக்குறோம். க்ளோசிங் உங்களுக்கு ஃபுல்லாவே தேக்கிலேயே பண்ணி கொடுத்துருக்குறோங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா குயின் சைஸ் தேக்கு கட்டல் தான். வெறும் உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம இப்போ ஆஃபர்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. பஜாஜ் கார்டு ஹோல்டரா இருந்தா மட்டும் போதும், டவுன் பேமெண்ட் எதுவுமே கட்ட வேண்டியது இல்ல, இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எதுவுமே இல்ல. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இது எல்லாமே உங்களுக்கு மேட்ரஸோட பிராண்ட் தானுங்க. பாப்பி இருக்குது, டியூரோஃபிளக்ஸ் இருக்குது. இதுல என்ன உங்களுக்கு எம்ஆர்பி அதுல இருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி பிளைவுட்ல டீக் டீக் டிசைனு பேக் எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு பேக்ல வந்து பிளை இல்லாம வந்து நம்ம பண்ண முடியாதுங்க. இந்த மாதிரி டிசைன் இருக்கிற கட்டல் நீங்க எங்கிட்ட எடுத்தாலும் சரி எங்க எடுத்தாலும் சரி தேக்கும்பாங்க. ஆனா தேக்கு கிடையாது. தேக்கு கட்டல் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா லைவா பார்க்கணும்னா இந்த மாதிரி ரீப்பரா இருக்கும். இல்லைன்னா இங்க இங்க பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஹெவியா காலெல்லாம் பாருங்களேன் தனியா வந்துரும். நாலுக்கு நாலு காலு, நாலுக்கு மூணு காலுன்னு தனியா வந்துரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு தான் இந்த காலோட திக்னஸ்லாம். இந்த மாதிரி தனித்தனியா வந்துருங்க. இந்த மாதிரி டிசைன் கட்டல் வேணும், மயில் வேணும், ஃபிஷ் வேணும், அந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாமுங்க. இதுல ஸ்டோரேஜ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி கட்டல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோரேஜுங்க. இந்த கட்டல் நாலு பக்கமே உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆப்ஷனோட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாவே டீக் டிசைன், பேக்ல வந்து பிளைவுட் அட்டாச் ஆகி தான் வருங்க. இல்ல இந்த மாதிரி போன் ஸ்டோரேஜ் ஆப்ஷனோட எனக்கு கட்டல் வேணும் அந்த மாதிரி கேட்டீங்கனாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா டீக் பிரவுன்ல இருக்குதுங்க. கலர் வந்து நம்ம என்ன மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா டீக்கு கிளாஸில பண்ணிருக்கிறோங்க. காலெல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு கால் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல் தேக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க இந்த மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு ஃபுல் தேக்கு எல்லாமே இப்படிதான் இருக்கும்.
அதாவது இதுல வந்து ரேட்டை கம்மி பண்றதுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, சென்டர்ல மட்டும் ஒரு ரீப்பர் கொடுத்து மூணு அடி மூணு அடிக்கு இப்படி இப்படி போட்டுருவாங்க ரீப்பர். அந்த மாதிரி நம்ம போடுறது இல்ல. மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரே திக்னஸ்ல தான் ரீப்பர் இருக்கும். இதுல இடையில இந்த சின்ன ரீப்பர் வைக்கிறது, பெரிய ரீப்பர் வைக்கிறது அப்படிலாம் இருக்காது. ஏன்னா ஒரு டைம் எடுக்கிறீங்க, காஸ்ட்லியா எடுக்கிறீங்க, நல்லா ஹெவியா எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நம்ம கான்செப்ட்ல தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கட்டல் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் ஸ்டோரேஜுங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்டிகல் போர்டில் நம்ம பண்ணியிருக்கிறோங்க. இந்த கட்டல் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெட் ஃப்ரேம் கட்டலுங்க. இந்த கொசு வலை போடுறதுக்கு வேணும்னு கேட்கறாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்டலும் நம்ம பண்ணி கொடுப்போம். ஃபுல்லாவே தேக்கில் தான் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டீ குட் சோஃபாஸ்ங்க. டீ குட் சோஃபா எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல லக்ஸரியா கம்ஃபர்டபுளா. ஏன்னா நம்ம ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்ல தானுங்க. இந்த மாதிரி சோஃபாலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா குஷன் சோஃபால இருக்கிற கம்ஃபர்டபுள் உங்களுக்கு இந்த சோஃபாலையும் கிடைக்கும். சிட்டிங் பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் பேக்ல ரெக்கிறானுங்க. இந்த இதெல்லாம் ரொம்ப ஹை லக்ஸரியா இருக்கும். இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் குஷன் வருது, அதுக்கப்புறம் குஷன் மாத்தணும்னா ஃப்ரேம் அப்படியே தான் இருக்கும். குஷன் மட்டும் நீங்க மாத்துனீங்கன்னா போதுங்க. அந்த ரேட்டை கம்மி பண்றதுக்காக ஃப்ரேம்ல உள்ள ரீப்பர் போடாம இருக்கிறது அப்படியெல்லாம் இருக்காது. மோஸ்ட்லி டீ குட் சோஃபால லோ பேக் ஹை பேக்குன்னு ரெண்டு டைப் வரும். எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. லோ பேக்குங்கிறது உங்களுக்கு சோல்டரோட முடிஞ்சிருங்க. ஹை பேக் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தலை வரைக்கும் சாயிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மாடலுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உட்காந்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளா நெக்கு ஃபுல்லா தலை வரைக்கும் சாயிற மாதிரி இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் குஷனுங்க. இந்த மாதிரி பிளைன் குஷனா வேணும், சோஃபா மாடல் நீங்க எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். குஷன் மட்டும் பிளைனா வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இல்ல இந்த மாதிரி ஸ்டெப் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாமுங்க. மெயினா நம்ம சொல்றது என்னன்னா, சோஃபால ஃபுல் ரீப்பர் கொடுத்துருப்போங்க. ரொம்ப ஹெவியா இருக்கும். டீ குட் சோஃபால காஸ்ட்லியா இருக்கிறது. நீங்க ஒரு டைம் காசு கொடுத்து வாங்குறீங்க, நல்லா ஒரு குவாலிட்டியான ஒரு பொருளா வாங்கணும் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துருவோம். இதெல்லாம் ஃபுல்லாவே டீக் மேட் ஃபினிஷ்ல இருக்குதுங்க. கலர்ஸ் ஆப்ஷன், குஷன் கலர் எல்லாமே கஸ்டமைஸ் தான். நீங்க என்ன கலர் கேட்டீங்கனாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. டீ குட் சோஃபாஸ்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. டீ குட் கட்டல சோஃபா இதுல ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா, தீபாவளி முடியிற வரைக்கும் பாத்தீங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸ்ல டவுன் பேமெண்ட் எதுவுமே இல்லாம டைரக்டா நீங்க பே பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இந்த மாதிரி மாடல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. பேக்ல பில்லோ சிட்டிங் குஷன் வந்திருக்கும். இது மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். இல்ல இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ட்டான மாடல் பக்கெட் டைப்ல வேணாலும் இது குஷன் வந்துருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தான் வரும். இந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஃபுல் ரீப்பருங்க. உங்களுக்கு வுட்லயே உட்காந்து எந்திரிக்கிற மாதிரியான சோஃபாஸ் எல்லாமேங்க. அதுல இந்த மாடலும் அவைலபிள் இருக்குதுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல வெறும் உங்களுக்கு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. ஃபுல்லாவே தேக்கு தானுங்க. இதுல நீங்க கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தேக்கு colour, light walnut colour, dark walnut, அந்த மாதிரி நீங்க என்ன கலர் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்மளோட மேனுஃபேக்சரிங் யூனிட் பாத்தீங்கன்னா கீரணத்தத்துல தான் இருக்குதுங்க. நீங்க டைரக்டா ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்க அங்க போய் டைரக்டா செக் பண்ணி பாக்குறனால பாத்துக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா திவானுங்க. நீங்க சோஃபாஸ் வந்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு பக்கத்துல திவான் வந்து அதுக்கு பாருங்க, இந்த சைடு பேட்டர்ன் இதோட சைடு பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்கும். மேட்ச் பண்ணி யூனிக்கா போடுற மாதிரி இருந்தாலும் நம்ம போட்டு கொடுத்துடலாமுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ சீட்டர் சோஃபாங்க. இது ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. அதுவே உங்களுக்கு ஃபுல் செட்டா வேணும். இது எல்லாமே கலர்ஸ் ஆப்ஷனுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்பது ஐநூறுக்கு three plus one plus one full செட்டே நம்ம கொடுத்துட்றோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான இந்த மாதிரி டைமண்ட் ஸ்டிச்சிங் போட்ட மாதிரியான ஒரு சோஃபாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஃபர்ல வெறும் பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
இல்ல இந்த மாதிரி ஃபோம் வேண்டாம், பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் வேணும், இந்த மாதிரி டபுள் கலர் காம்பினேஷன்ல வேணும் அப்படின்னா வெறும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சிட்டிங் ஃபுல்லாவே நல்ல பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் வச்சு நல்ல ரெக்ரான் ஹேண்டில் வச்சு நம்ம கொடுக்குறோங்க. இதுல கலர்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குதுங்க. இல்ல பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் வேண்டாம், அந்த மாதிரி நார்மல் ஃபோம் வேணும், இந்த மாதிரி ஹைட்டா வேணும்னீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. வாரண்டி பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து நம்ம சர்வீஸ் வாரண்டி கொடுத்துறோங்க. ஸ்டார்டிங் ரேஞ்சில இருந்து ஹையஸ்ட் வரைக்கும் எல்லாமே அப்படிதான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சோஃபா இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் நம்ம செட்டே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்பது ஐநூறுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல்லாம் பாருங்களேன், டபுள் கலர் காம்பினேஷன்ல ரொம்ப நல்ல சைனிங்கான கிளாத் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஹெட் ரெஸ்ட் வரைக்கும் சாயிர மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாடல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. கிளாத் பாத்தீங்கன்னா நல்ல ரேட் இரநூறுவா முந்நூறுவா அந்த ரேஞ்ச் இருக்கிற கிளாத் தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சோஃபாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ரொம்ப லக்ஸரியா வேணும், இந்த மாதிரி சைட்ல எல்லாம் உங்களுக்கு டைமண்ட் ஸ்டிச்சிங்கோட வேணும், ஹேண்டில் வந்து தேக்குல வேணும், அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த சோஃபாலாம் பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. லோ ரேஞ்சில இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா மாடலுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாமே நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சருங்க. அதனால நீங்க என்ன கஸ்டமைஸ் கேட்டீங்கனாலும் அந்த கஸ்டமைஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கார்னர் சோஃபாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப லக்ஸரியான ஒரு சோஃபாங்க. நல்லா ஹைட்டா இந்த மாதிரி பேக்ல பில்லோ வச்சு ரொம்ப கம்ஃபர்டபுளா பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க நம்ம ஷோரூமுக்கு வாங்க, வந்து கம்ஃபர்டபுள் ஃபீலிங் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் கொடுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிரீனும் இந்த மாதிரி டபுள் கலர் காம்பினேஷன்ல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க. சிட்டிங் ஃபுல்லா பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் தான் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு ஹேண்டில் பாத்தீங்கன்னா டீ குட்ல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க. இதுல கீழே பாருங்களேன், லெக் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப வாங்குற கஸ்டமர் எல்லாமே ரோபோ உள்ள ஒரு மாதிரி கேக்குறாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லெக்கும் பண்ணி கொடுத்துருக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டூ கார்னர் சோஃபாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா கலர்ஸ் ஆப்ஷன், கலர் கஸ்டமைஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். இது ஆஃபர்ல பாத்தீங்கன்னா தீபாவளி ஆஃபரா வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி டீ பாயெல்லாம் பாத்தீங்கன்னா டீ குட்ல மூணு கொண்டரை நாற்பத்தி நாலுக்கு இருபத்தி ரெண்டு என்ன சைஸ் கேட்டீங்கனாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளாசி ஃபினிஷ்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா உங்களுக்கு சோஃபா வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இது கஸ்டமைஸுங்க. ஒரு கஸ்டமர் டூ சீட்டர் மட்டும் கேட்டாங்க, அதுக்காக நம்ம பண்ணி வச்சிருக்கிறோங்க. இல்ல டீ குட்ல இந்த மாதிரி கார்னர் சோஃபா வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இதுல கஸ்டமைஸ் நாலு ஃபோர் சீட்டர் ஃபைவ் சீட்டர் அந்த மாதிரி நீங்க எந்த மாதிரி கேட்டீங்கனாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கார்னர் சோஃபா இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு தான் இப்ப நம்ம ஆஃபர்ல கொடுக்குறோங்க. த்ரீ டூ கார்னருங்க. உங்களுக்கு நல்லா ரொம்ப லக்ஸரியா இருக்குங்க. இதுல கலர் ஆப்ஷன் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாமுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ரெக்லைனருங்க. இந்த மாதிரி நான் ரொம்ப கம்ஃபர்டபுளான ரெக்லைனர் வேணும் அப்படின்னா வெறும் உங்களுக்கு பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. உங்களுக்கு ஹேண்ட்லிங் ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குதுங்க. மேனுவல் வேணும்னாலும் சரி, மோட்டரைஸ்ட் வேணும்னாலும் சரி, எது மாதிரி வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சோஃபா கம் பெட்டுங்க. நீங்க இதை சோஃபாவாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கம் பெட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் ஆஃபர்ல வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி three plus one plus one sofa செட்டுங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ல வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். தீபாவளி வரைக்கும் நம்ம ரொம்ப வந்து குவாலிட்டியாகவும் அதே சமயம் ரொம்ப சீப்பாகவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்ஸ் தான் பார்க்க போறோம்ங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அஞ்சுக்கு ஆறு சைஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி ஆறுக்கு ஆறு சைஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு முக்கால் இன்ச்சு போடுங்க. நம்ம குவாலிட்டி வைஸ் எப்பவும் குறைக்கிறது இல்லைங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உட் பேஸ் போர்டு தான். அந்த பகாஸ் போர்டுங்கிறது கரும்பு சக்க போர்டு, அதெல்லாம் நம்ம எடுக்கிறது இல்ல. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் டூ எம்எம் ஃபினிஷிங்ல ரொம்ப ராயலான டிவி யூனிட்டுங்க. நீங்க வீட்ல இன்டீரியர் பண்ணி ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் செலவு பண்ணி ஒரு டிவி யூனிட் பண்ற நேரத்துல நீங்க இந்த மாதிரி சிம்பிளா ஒரு இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் கொடுத்து ஒரு நீட்டா ஒரு யூனிட் வாங்கி வச்சிடலாம். இல்ல இந்த மாதிரி பாருங்களேன், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் லுக் கொடுக்குங்க. இது டபுள் கலர் காம்பினேஷன் தான் பண்ணியிருக்கிறோம். நீங்க இந்த மாதிரி வேணாலும் நாங்க பண்ணி கொடுத்துருவோம். மெயினா வந்து நம்ம டிவி யூனிட்ல பாத்தீங்கன்னா ஏழுக்கு ஏழு, ஏழுக்கு ஆறு, எட்டுக்கு எட்டு வரைக்குமே நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிவி ப்ரொஃபஷனோட லூவர் ஆப்ஷனோட நம்ம கொடுத்துருக்குறோம். மேல லைட்டிங் செட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். இல்ல இதுல உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஒரு நீட்டான லுக் கொடுக்குங்க. ஃபுல்லாவே டூ எம்எம் ஃபினிஷிங் பண்ணி நீட்டா பண்ணி கொடுத்துருக்குறோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா யூவி போர்டு. உங்களுக்கு இந்த டோர் எல்லாம் பாத்தீங்கன்னா யூவி போர்டு பண்ணி கொடுத்துருக்குறோங்க. இதெல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா தீபாவளி முடி வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபரா பஜாஜ் ஃபினான்ஸ்ல டவுன் பேமெண்ட் இல்லாம நீங்க எடுத்துக்கலாமுங்க. எந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் கிடையாதுங்க. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா டைனிங் டேபிளுங்க. ஃபுல்லா டீ குட் டைனிங் டேபிள் தான் இருக்குது. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டரை வித் நாலு சேரோட வந்துரும். இந்த செட் அப்படியே எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, இந்த மாதிரி குஷன் வேணாலும் வச்சுக்கலாம், உட்டு வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லோ ரேஞ்சில் அந்த மாதிரியான டைனிங் கொஞ்ச நாள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போற மாதிரிலாம் இருக்காது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் நம்ம வாரண்டியோட தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்ல வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல இந்த மாதிரி கிளாஸ் பேட்டர்ன்ல வேணாலும் பண்ணிக்கலாம். சேர்ஸ் மட்டுமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு இருபத்தஞ்சு மாடல்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. அதுல இருந்து நீங்க எந்த மாதிரியான சேர்ஸ் வேணாலும் கலெக்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரைக்கு மூன்றைங்க சைஸ். இந்த மாதிரி கஸ்டமைஸ் சைஸ் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இல்ல இந்த மாதிரி கிரைனைட் டேபிள் வேணும் அப்படின்னீங்கனாலும் வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஃபுல்லாவே உங்களுக்கு கிளாஸ்ல வேணும் அப்படின்னீங்கனாலும் உங்களுக்கு நாலுக்கு ரெண்டரை சைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் இருபதாயிரம் ரூபாயிலிருந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு மூணு சைஸுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சென்டர் பேட்டர்ன் வந்து மாத்தி பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். ஒயிட் கிளாஸ், பிளாக் கிளாஸ் அந்த மாதிரி நீங்க எந்த கலர் கேட்டீங்கனாலும் போட்டு கொடுத்துடலாம். நம்ம மேனுஃபேக்சரா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கட் கால் திக்னஸ் பாருங்களேன், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாலுக்கு நாலு தூண் மாதிரி இருக்குங்க. இந்த கால் வேணாலும் போடலாம், இல்ல மூணுக்கு மூணு லேக்கு வேணாலும் நீங்க என்ன சைஸ் கேட்கறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க போட்டு கொடுத்துருவோம். சேர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ல யூனிக்கான டிசைன்ல நம்ம பண்ணி வச்சிருக்கிறோங்க. டைனிங் டேபிள்லயே ஏகப்பட்ட கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்குதுங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் வுட்ல பண்ணியிருக்கிறோங்க. இந்த மாடல்ல ஃபுல் வுட் கலெக்ஷனுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓவல்ல நம்ம பண்ணி கொடுத்துருக்கிறோம். நம்மளோட நம்ம கிட்ட ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நீங்க ரெண்டு சேர் வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு பெஞ்சா கொடுங்க அப்படின்னாலும் நாங்க போட்டு கொடுத்துருவோம். கெஸ்ட் வந்தாங்கன்னா தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னீங்கன்னா போட்டு கொடுத்துருவோங்க. இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் பாத்தீங்கன்னா சென்டர் மட்டும் உங்களுக்கு கடசல் பண்ணி பண்ணியிருக்கிறோங்க. நம்ம கிட்ட வந்தீங்கன்னா கலெக்ஷனுக்கு வந்து உங்களுக்கு குறை இருக்காது, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கும். நம்ம மேனுஃபேக்சரா இருக்கிறதுனால ஆறு அடி ஏழு அடின்னு நீங்க என்ன சைஸ் கேட்டீங்கனாலும் நம்ம போட்டு பண்ணி கொடுத்துருவோங்க. டூ டோர் வார்ட்ரூப்புங்க. இப்போ ஆஃபர்ல தீபாவளி முடியிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நம்ம குவாலிட்டிலாம் எதுவுமே குறைக்கிறது இல்லைங்க. ஃபுல்லாவே முக்கால் இன்ச்சு போர்டு தான். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிளேட் வந்து ரிமூவபிள் டைப்ல நம்ம கொடுத்துருப்போம். உள்ள ஒரு லாக்கர் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குதுங்க. இதுலயே எனக்கு த்ரீ டோர் வேணும்னு கேட்டீங்க அப்படின்னா வெறும் எட்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கலர்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குதுங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு. நீங்க அதுல எது வேணா எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் மாதிரி ஒரு இதாகும். இந்த மாதிரி நீங்க tiles colour combination, dark colour எப்படி வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டோர் அகலம் நாலு அடி ஹைட் ஆறு அடி இருக்கிற த்ரீ டோர் எல்லாம் கலர்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குதுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இதுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் colours, light tiles, dark tiles அந்த மாதிரி நீங்க என்ன கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஆஃபர் பீஸ் தாங்க. இல்ல இந்த மாதிரி இந்த எட்ஜ் நோசிங் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இதுலயும் கலர்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குதுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி போஸ்ட் ஃபார்மிங் பீரோங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹை லக்ஸரிங்க. நீங்க வீட்ல பிளைவுட்ல மைக்கா ஒட்டி பண்ணீங்கன்னா என்ன மாதிரியான ப்ராசஸோ அதே ப்ராசஸ் உங்களுக்கு லைஃபும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி நல்லா பக்காவா இருக்குங்க. நல்லா அகலம்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தாறு இன்ச்சு வச்சு உள்ள ரெண்டு டிராயரோட நம்ம கொடுத்துருப்போங்க. ஹேண்டில் பாருங்களேன், ரொம்ப யூனிக்கான ஹேண்டிலுங்க. இந்த மாதிரி ஸ்கொயரா உட்லயே ஹேண்டில் நம்ம பண்ணி கொடுத்துருப்போங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் டூ எம்எம் ஃபினிஷிங் சொல்றாங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இது. அதாவது நம்ம கிட்ட பேசிக் வேரியன்ட் இருந்து ஹையஸ்ட் வரைக்கும் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ஹேண்டில்லாம் பாருங்களேன், நல்லா பெரிய ஹேண்டிலாம் நல்லா ரிச்சா போட்டிருக்கிறோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல இன்டீரியர் பண்றதுக்கான அந்த இதுதானுங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா அகலமெல்லாம் நாலரை அடி கொடுத்து நம்ம பண்ணியிருக்கிறோங்க. இப்போ நிறைய கஸ்டமர் பேசிக்கும் கேட்பாங்க, ஹையஸ்ட்டும் கேட்பாங்க இல்லையா, எல்லா டைப்லயும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் பிளேட் வந்து ரிமூவபிள் டைப்ல இருக்கும். கீழே வந்து இந்த மாதிரி நம்ம ரெண்டு டிராயர் கொடுத்துருவோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த சைடு ஒரு சிங்கிள் டோர் நம்ம கொடுத்துருக்கோங்க. இதுலயும் உங்களுக்கு லாக்கர் ஆப்ஷன் நல்லா ஸ்பேஸ் நல்லா ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதுலயும் நம்ம ஃபோர் டோர் ஃபைவ் டோர் அந்த மாதிரி நீங்க என்ன சைஸ் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. பியூர் ஒயிட் மைக்கால வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒயிட் ஃபுல் ஒயிட் மைக்கா இல்ல ஒவ்வொரு கஸ்டமர் என்ன கேட்பாங்க, சென்டர் மட்டும் இந்த மாதிரி ஒயிட் மைக்கா வேணும், சைட்ல இந்த மாதிரி பிளாக்ல வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமைஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த ஃபுல்லாவே போஸ்ட் ஃபார்மிங்ல இந்த மாதிரி மைக்கா ஒட்டி வர்ற பீரோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஹையஸ்ட்டுங்க. இருக்கிறதுலே ஹையஸ்டா பீரோனா இந்த இந்த பீரோ தான். இதெல்லாம் பாருங்க, எட்ஜெல்லாம் ஃபுல்லா இந்த மாதிரி நோசிங் பண்ணி பண்ணியிருக்கிறோம். அகலம் வந்து பாத்தீங்கன்னா நாலரை அடி கொடுத்துருப்போங்க. ரொம்ப லக்ஸரியான பீரோங்க. அதே சமயம் ரொம்ப வெயிட்டா இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாவும் இருக்குங்க. இதுலயும் கலர்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குதுங்க. இதுல ஃபோர் டோர் வேணும்னாலும் சரி, இல்ல சைட் ட்ரெஸ்ஸிங் வேணும்னாலும் சரி, எந்த மாதிரி வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. இதோட கலர்ஸ் ஆப்ஷன் தான் இந்த இதுங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி பீச் கலர் வேணாலும் சரி, இல்ல மகாகனில இந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் யூனிட்டுங்க. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்க்ளூடிங் ஸ்டூலோடவே வந்துடும். இதுலயும் கலர்ஸ் ஆப்ஷன் எல்லாமே அவைலபிள் இருக்குதுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆப்ஷனோட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பால்கனி டைப்ல வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒரு எட்டாயிரம் ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. எட்டாயிரம் ரூபாயிலேயே பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மாடல் பக்கமா இருக்கு. நீங்க அதுல இருந்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாவே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் தானுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பூஜா யூனிட்டுங்க. இதெல்லாம் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரியான உங்களுக்கு இந்த சிஎன்சி கட்டிங் வச்சு பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்ம கிட்ட பூஜா கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமமா உங்களுக்கு மினிமமாவே ஒரு முப்பது கலெக்ஷன், முப்பது மாடல்ஸ் அதுக்கு மேலேயே இருக்குதுங்க. அதுல கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு அடி, அஞ்சு அடி, இதுல கிளாஸ் வேணும், விநாயகா வேணும், முருகன் வேணும், அந்த மாதிரி நீங்க என்ன மாதிரி கேட்டீங்கனாலும் பண்ணி கொடுத்துடலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அழகா யூனிக்கா இருக்குங்க, நீட்டாவும் இருக்கும். ஃபுல்லாவே உங்களுக்கு விநாயகர் வச்சு பண்ணியிருக்கிறோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. இல்லை இந்த மாதிரி பெருசு வேணும்னாலும் பண்ணிக்கலாமுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு மூணு கலெக்ஷனுங்க. இதெல்லாம் ஃபுல்லாக கேரளா மாடலில் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு மூணு வரைக்கும் வச்சிருப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு நாலு வரைக்குமே வச்சிருக்கிறோங்க. ஏன் நம்ம இந்த மாதிரி டபுள் டோர் வச்சிருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு அடிக்கு மேலே வச்சிங்கன்னா டோர் வந்து பெண்ட் ஆகும். நாலு அடி வைக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் இது போடும்போது உங்களுக்கு லைஃப் வரும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரே ஆப்ஷனும் கீழே இருக்கு. இந்த மாதிரி ட்ரே ஆப்ஷனு கீழே உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆப்ஷனு, உள்ள உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரா இது மாதிரி நம்ம நீட்டாக பண்ணியிருக்கிறோங்க. இது மாதிரி வேணாலும் கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணிக்கலாமுங்க. இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மயிலோட தோகை மாதிரியான ஒரு சிஎன்சி கட்டிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாமரை டைப்ல சிஎன்சி கட்டிங். இதெல்லாம் ஹைட் ஏழு அடி எட்டு அடி அந்த மாதிரி நீங்கள் சைஸ் எப்படி கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆஃபீஸ் டேபிள் செக்ஷனுங்க. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டேபிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்குது. நீங்கள் என்ன சைஸ் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். எம்டி டேபிள் அந்த மாதிரி எது மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டடி டேபிள், கிட்ஸுக்கான ஸ்டடி டேபிளுங்க. ஃபர்னிச்சர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா ஐட்டமுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே டீ குட்லயே பண்ணியிருக்கிற ராக்கிங் சேர்ஸ் ஃபுல்லாவேங்க. இல்ல இந்த மாதிரி ஈஸி சேர் மாதிரி வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருந்தே இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், டி கிளாசி ஃபினிஷ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறது வந்து ஒயர் கிடையாது, இது வந்து பேம்பு. இது வந்து உடையிறது பெய்யறது அந்த மாதிரி எது இல்லை. எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா காம்போ பார்க்கலாமுங்க. இதுல பாத்தீங்கன்னா குயின் சைஸ்ல ஒரு கட்டல் கொடுத்துருவோம், காயர் வித் ஃபோம்ல ஒரு மேட்ரஸ் கொடுத்துருவோங்க. அது கூடவே இந்த மாதிரி ரெண்டு பில்லோ கொடுத்துருவோம், ஒரு பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துருவோம். கட்டலுக்கு வந்து ஒரு சைடு பாக்ஸும் கொடுக்குறோங்க. டூ டோர் வார்ட்ரோப் நம்ம கொடுத்துறோங்க. அது கூட ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துறோம், இன்க்ளூடிங் ஸ்டூலும் கொடுத்துறோம். இந்த மாதிரி லக்ஸரியான ஒரு சோஃபாவும் கொடுத்துறோங்க. அது கூட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டீ பாயும் கொடுக்குறோங்க. இது எல்லாமே சேர்த்தியே காம்போவா வெறும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
அக்கா, இப்போ நிறைய ஃபர்னிச்சர் வந்து காட்டிக்கிறோம். ஸோ அதெல்லாம் ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் வந்து தரேன்னு சொல்லிக்கிறீங்க, அது என்னன்னு சொல்லிடுறீங்களா?
ஆமாங்க, நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா தீபாவளி முடியிற வரைக்கும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல எடுக்கிற எல்லா கஸ்டமருக்குமே, மெயினா நம்ம சேனலை பார்த்துட்டு வர எல்லா கஸ்டமருக்குமே பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை ஃப்ரீயா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க.
லாஸ்ட் டைம் ஆடி ஆஃபராக கொடுத்தது அப்படியே கன்டினியூ பண்ணுறீங்க.
அப்படியே வந்து கன்டினியூ பண்றோம். தீபாவளி ஆஃபரா உங்களுக்கு கட்டல் சைடு பாக்ஸ், இந்த மாதிரி corner stand, multi purpose rack, side box, இந்த மாதிரி நீங்க எது வேணாலும் ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கலாமுங்க.
இங்கே இருக்கிற எது வேணால் நீங்கள் வந்து முப்பதாயிரம் ரூபா மினிமம் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா போதும்.
மினிமம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இதுல ஏதாவது ஒரு பொருளை நாங்க தீபாவளி கிஃப்டா உங்களுக்கு கொடுக்குறோமுங்க.
ஓகே, இது வந்து தீபாவளி வரைக்கும் நம்ம கொடுக்க போகிறோங்க.
ஆமாங்க,
ஓகே, இதோட வேல்யூ வேல்யூலாம் என்ன மாதிரி வருங்க?
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒருத்தர் இருக்கிற வேல்யூ தானுங்க எல்லாமே.
ஓகே, ஒவ்வொரு கடையை பொறுத்து மூவாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரம் ரூபாய்க்கு கூட வெளியே சேல் பண்ணுவாங்க.
நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம ஹோல்சேல் ரேட்ல போடுறதுனால இதெல்லாம் கண்டிப்பாக உங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எல்லாமே நீங்கள் எடுக்க முடியாது.
ஓகே, ஸோ நிறைய பேர் லாஸ்ட் டைம் ஆடி ஆஃபர் வீடியோ பார்த்துட்டு ஆடி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துட்டு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த தடவை உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. தீபாவளி முடியிற வரைக்கும் நீங்கள் தீபாவளி கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு ஃபர்னிச்சர் வாங்கலாம்னு நினைப்பீங்க. இந்த ஆஃபர்லாம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துடலாம், அப்படி தானேங்கக்கா?
கண்டிப்பாங்க,
ஓகேங்க. அது இல்லாமல் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு இந்த ஒரு ஆஃபர் இருக்குது. அது இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச எந்த ஒரு ஃபர்னிச்சர் ஷாப்புமே Coimbatore இல் ஜீரோ பர்சன்ட் டவுன் பேமெண்ட்டில் நீங்கள் வந்து அதுவும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு காட்டு வாங்க முடியும் அப்படின்னா அது வந்து இவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட காசே இல்லைனாலும் சரி நீங்கள் வந்து கட்டல் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக ஃபர்னிச்சர் எடுத்துட்டு போயிடலாம்.
ஓகே, அதுக்கு ஏதாவது ப்ரொசீஜர் இருக்குங்களா? இப்போ இந்த கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ளே இருக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அந்த மாதிரி இல்லைங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பஜாஜ் கார்டு வச்சிருந்தீங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இல்லை புதுசாக பண்ணணும் அப்படின்னா PAN card, Aadhaar card, account டீட்டெயிலாக கேட்பாங்க. அது நீங்கள் எங்களோட நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கனாலே நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்லிடுவோம்.
ஓகே, அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கண்டிப்பாக நேரில் வரணும்ண்ணா அவங்க.
கண்டிப்பாக நேரில் வரணும்.
ஓகே, நீங்கள் வந்து கட்டல் வாங்கணும் ஏதாவது நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து கொஞ்சம் நாள் கழிச்சு கிடைக்கும் அப்படின்னா தாராளமாக இவங்ககிட்ட ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் ஜீரோ டவுன் பேமெண்ட் வாங்கும்போது இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். அதுவும் கிடையாது நம்மகிட்ட.
இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் டவுன் பேமெண்ட்டே இல்லாமல் இப்போ இருபதாயிரம் ரூபாய்க்கு பொருள் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் அதை அப்படியே எட்டு மாசமா கன்வெர்ட் பண்ணி கட்டிக்கலாமுங்க.
ஓகே, இவங்க ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Sai furniture, Prozone mall back சைடில் தான் வந்து லொக்கேட் இருக்குது. எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் இருக்குன்னு சொல்லிருங்கக்கா.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா Coimbatore இல் Saravanampatti யில் Prozone மாலுங்க. அதோட என்ட்ரன்ஸ் கேட்டுக்கு ஒரு நாலு கடைக்கு முன்னாடி ஐஸ்வர்யா பேக்கரி, அதை ஒட்டி உள்ளே வந்தீங்கன்னா டேர்னிங் திரும்புற இடத்துலயே ஸ்ரீ சாய் ஃபர்னிச்சர்னு இருக்குங்க.
ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்லேயே லொக்கேட் ஆயிருக்கு.
ஆமாங்க,
எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு நேரில் வரணும் இல்லை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிங்க. கண்டிப்பாக நேரில் வருவாங்க, கான்டாக்ட் பண்ணுவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்கக்கா.
கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம்.
தேங்க்யூக்கா.
தேங்க்யூங்க.